எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வீட்டில் எத்தனை விளக்கு ஏற்றினால் ஐஸ்வர்யம் பெருகி குடும்பத்தில் செல்வ செழிப்பு உண்டாகும்? மறக்காமல் இதை வரைந்து வையுங்கள், குடும்பம் மேன்மை பெறும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பல பேருடைய கமெண்ட்ஸ் கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை திரும்ப திரும்ப கேட்பாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் 2 காமாட்சியம்மா விளக்கு ஏற்றுக்கிறோமா, அந்த 2 காமாட்சியம்மா விளக்கு எரியலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அது எப்படி 2 காமாட்சியம்மா விளக்குன்னா, அவங்க கல்யாணத்தின் போது கொடுத்த ஒரு விளக்காக இருக்கும், இன்னொரு விளக்கு மாமியாரோட விளக்காக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு, இப்போ 60ஆம் கல்யாணம் அந்த மாதிரி ஒரு விசேஷத்துக்கு போகும்போதோ ஒரு விளக்கு வந்து கொடுப்பாங்க ஒரு சில குடும்பத்தில். அந்த விளக்கை வாங்கிட்டு வந்து நம்ம இரட்டை காமாட்சியம்மா விளக்காக ஏற்றலாமா? அது இரட்டை காமாட்சியம்மா விளக்கு, கஜலட்சுமி விளக்கு, அந்த மாதிரி எது வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இரட்டை விளக்கு நம்ம வீட்டில் ஏற்றலாமா? அந்த மாதிரி 5 விளக்கு கூட நம்ம தாராளமாக ஏற்றலாம். நம்மளுடைய மாமியாருக்கு மாமியார், அத்தை, முந்தைய காலத்து விளக்குகள் அது இருந்தால் கூட அது ஒழுகாமல் பாசை பிடிக்காமல் அழகாக இருக்குது, ரொம்ப நல்லாவே இருக்குதுமானா விளக்கி வச்சு நீங்கள் அதை விளக்கேற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. எத்தனை காமாட்சியம்மன் விளக்கு வேண்டாலும் ஏற்றலாம், தவறே கிடையாது அதில், யார் கொடுத்தாலும். ஆனால் சில பேர் நீங்கள் ஒரு சில விஷயங்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வீட்டில் குத்து விளக்கு ஏற்றிருப்போம். அந்த குத்து விளக்கு ஏற்றின விளக்கை என்ன பண்ணுவோன்னா, பித்தளை விளக்கு, பெரிய பெரிய விளக்கு தினந்தோறும் நம்ம வாரம் வாரம் அதை நம்மளால் தீர்த்த முடியாது, விளக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதை ஒரு பையில் போட்டு வச்சுருப்போம். திடீர்னு ஒரு வீட்டில் ஒரு விசேஷம், அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் குத்து விளக்கை கொடுங்கன்னு வந்து கேட்டாங்கன்னா கொடுக்கவே கொடுக்காதீங்க. நம்ம வீட்டில் ஏற்றின விளக்கு அது, எக்காரணம் கொண்டும் அந்த விளக்கை மட்டும் யாருக்கும் நம்ம கொடுக்கவே கூடாது. விளக்கு கொடுக்கக்கூடாது, விளக்கு கொடுக்கக்கூடாதுன்னு இது ஒரு இதுவாகவே இருந்துச்சு இல்லைங்களா? பேச்சு பேராக்கில் எல்லாருமே சொல்கிறது இல்லைங்களா? அது வந்து பரிசு பொருளாக விளக்கே கொடுக்கக்கூடாதான்ற மாதிரி மறிவிடுச்சு. அது தவறு கிடையாது. விளக்கு நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு போய் விளக்கு கொடுக்கலாம், எந்த தவறும் கிடையாது. ஆனால் நம்ம வீட்டில் ஏற்றிய விளக்கை நம்ம பொண்ணுக்கே இருந்தாலும் நம்ம கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ விளக்கு அப்படின்றாலே எத்தனை விளக்கு நம்ம ஏற்றலாம்? அதில் ஏதாவது ஒரு விளக்கு ஒரு குறிப்பாக ஒன்று ஏதாவது ஒன்று சொல்லுங்கம்மான்னு சொல்கிறீங்க. சொல்கிறேன் நான் உங்களுக்கு. முடிஞ்ச அளவுக்கு அந்த பஞ்சகவிய விளக்கு இருக்குது இல்லைங்களா, அதை ஒன்று வாரத்தில் ஒரு நாள் கூட அதை ஏற்றி வச்சு ஃபுல்லாக அந்த புகையை நம்ம பூஜை அறையில் பரவ விடுங்க. அது என்ன பண்ணுது பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல ஐஸ்வர்யத்தை உண்டு பண்ணும். பூஜை அறையை திறக்கும் பொழுதே நல்ல ஒரு மனம் வீசும். நம்ம வீடே ஒரு நல்ல ஒரு 5-6 விளக்கு கூட ஏற்றி வச்சு அந்த புகையை வீடு ஃபுல்லும் விடுங்க. ஏன்னா ஐஸ்வர்யமும் கலந்த ஒரு தீபன்றதுனால அந்த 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 பஞ்சகவ்ய விளக்கத்தை நெய் ஊற்றி ஏற்றணும். ஓகேங்களா? நெய் ஊற்றி அந்த விளக்கை நீங்கள் ஏற்றி வைக்கும்போது கூட ஒரு தாமரை தண்டு திரியை சேர்த்துக்கினீங்கனாலும் ரொம்ப நல்லது. அது வந்து வாரம் வாரம் ஏற்றலாமா? தாராளமாக ஏற்றலாம், எந்த தவறும் கிடையாது. உங்களால் முடியுன்ற பட்சத்தில் வாரம் வாரம் ஏற்றலாம். அதை விட இன்னொரு விஷயம், இன்னொரு பேர் என்ன கேட்குறாங்கன்னா, நிலைவாசலில் ஒரு விளக்கேற்றுறேன், பூஜை அறையில் விளக்கேற்றுறேன், ரெண்டும் கணக்கு வருமா? அது கணக்கு வராது. பூஜை அறைக்கு மட்டும்தான் நான் சொல்கிறேன். வெளியில் நீங்கள் எத்தனை விளக்கு வேணாலும் ஏற்றி வைங்க, தவறே இல்லை. அதோட வீட்டில் முன்னோர்கள் படம் இருந்ததுன்னா அந்த முன்னோர்கள் படத்துக்கு ஏற்றுற விளக்கும் கணக்கு கிடையாது. அதை நீங்கள் தினந்தோறும் ஏற்றுங்க, தவறு கிடையாது. முன்னோர்களை தெய்வமாக நம்ம வணங்க வணங்க தான் நம்ம வீட்டில் நல்லது நடக்கும், சுபிக்ஷம் நடக்கும், சுபகாரியங்கள் நடக்கும். எதுவுமே தள்ளி போகாமல் நம்மளுக்கு நல்லதே நடந்துக்கிட்டு இருக்கும். சரிம்மா, நான் அந்த விளக்கை இப்படி ஏற்றுறேன், எந்த மாதிரி ஏற்றணும்? நெய் விட்டு காமாட்சியம்மா விளக்கை நெய் விட்டு ஏற்றி பாருங்கள், மங்களகரம் கூடும். காமாட்சியம்மா விளக்கு வெள்ளி விளக்காக இருந்தது உங்கள் வீட்டில் அப்படின்னா ஒரு சொட்டு நெய்யாவது அதில் விட்டு நம்ம தீபம் ஏற்றணும். அப்போ நம்ம வீட்டுக்கு ஐஸ்வர்யம் பெருகும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்கிறேன், எப்பவுமே ஒற்றைப்படையில் விளக்கு வர்ற மாதிரி ஏற்றுங்க. நான் சொன்னேன் இல்லைங்கண்ணா, இங்கே 2 விளக்கு காமாட்சி விளக்கு ஏற்றலாமான்னா மூணாவது ஒரு விளக்கு அகல் விளக்கு, மண் அகல் விளக்கு கண்டிப்பாக நம்ம வீட்டு பூஜை அறையில் இடம்பெற வேண்டும். அதுவும் ஒரு சில நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, பண்ணலாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு சில வீடுங்களுக்கு போகும்பொழுது அந்த பூஜை அறையை பார்க்கறது உண்டு. அவங்களா கூப்பிட்டு போய் காமிப்பாங்க, இதை பாருங்கள் நான் கரெக்டாக வச்சுருக்கேனா பாருங்கம்மான்னு காமிப்பாங்க. அப்போ அந்த விளக்குக்கும் விளக்குக்கும் எதிர் எதிராக விளக்கேற்றக்கூடாது. எப்பயுமே சாமி படங்கள் கூட எதிர் எதிராக இருக்கக்கூடாது. அப்படி சைடு சைடாக தான் இருக்கணுமே தவிர எதிர் எதிராக வச்சிருக்கக்கூடாது. எதிர்க்க ஒரு கண்ணாடி வைக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வடக்கு பார்த்து ஒரு விளக்கு ஏற்றுங்க. வடக்கு பார்த்து ஏற்றுனா குபேரனுக்குரிய திசை. இப்போ நீ குபேர விளக்கு நான் ஏற்றுறமா அப்படின்னா தாராளமாக குபேர விளக்கை தினந்தோறும் ஏற்றுங்க. வியாழக்கிழமை தான் ஏற்றணும்னு கிடையாது. தினந்தோறும் அந்த குபேர விளக்கை வீட்டில் ஏற்றி வைக்கும் பொழுது நன்றாக பண வரவு, நம்ம வீட்டில் விளக்கேற்றுற வீடு வீணாக போகாது அப்படின்ற மாதிரி விளங்கும். விளக்கேத்தின வீடு விளங்கும் அப்படின்னு. அதே மாதிரி ஊருக்கு முன் விளக்கேற்று உயர்ந்த குடியாகும்னு சொல்லுவாங்க. அதற்காக தான் அந்த பிரம்ம முகூர்த்த விளக்கே வந்துச்சு. ரொம்ப முக்கியமான விஷயம், எனக்கு இது தள்ளி போயிட்டே இருக்குது, எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்க மாட்டேங்குது, இல்லை எனக்கு திருமணம் தள்ளி போயிட்டே இருக்குது, ஜாதகம் பொருத்தம் வர மாட்டேங்குது, இல்லை வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், பணம் சேமித்து வச்சுருக்கேன், அதை ஸ்டார்ட் பண்ண முடியல, நல்ல ஒரு வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேன், எல்லாத்துக்குமே இந்த பிரம்ம முகூர்த்த தீபம். எனக்கு ஒரு தடை இருந்துக்கிட்டே இருக்குது, அந்த தடை எனக்கு என்னை விட்டு விலகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வேண்டுதல் வச்சு 48 நாள் அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. நடுவில் அந்த மாதவிடாய் வர்றதெல்லாம் அது ஒரு கணக்கு, அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கணக்கு வச்சு நம்ம ஏற்றிக்கணும். அதே மாதிரி 13 விளக்கு ஏற்றுறோமா, 15 விளக்கு நான் ஏற்றுறமானா அது உங்களுடைய வசதியை பொறுத்தது, தாராளமாக ஏற்றலாம். நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம தீபம் ஏற்றும் போது நம்ம வீட்டில் நீங்கள் விளக்கேற்றாமல் ஒரு வாரம் இருந்து பாருங்களேன், ஆளாளுக்கு ஒரு மாதிரி சோடை போன மாதிரி இருப்பாங்க. வீட்டில் இருக்கிறவங்க ஒரு ஐஸ்வர்யமாக இருக்க மாட்டாங்க. எந்த நேரம் பார்த்தாலும் வறட்சியாக இருக்கும் அந்த வீட்டில். முடிஞ்ச அளவுக்கு அன்னைக்கு நீங்கள் அசைவம் செய்ய போகிறீங்கன்னா காலையிலையாவது முகத்தை குளிச்சுட்டு எனக்கு தெரிஞ்சது குளிச்சுட்டு விளக்கை ஏற்றி வச்சுருங்க. சப்போஸ் நீங்கள் வெளில கிளம்ப போகிறீங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி நேரம் வருது, அந்த நேரம் போய் பூஜை அறையில் விளக்கேற்றுங்க, ஒன்றும் தவறே வந்துடாது. அதே மாதிரி ரொம்ப அன்டைமில் விளக்கேற்றக்கூடாது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, கரண்ட்டு போயிடுச்சுன்னா காமாட்சியம்மன் விளக்கு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் நடுவில் ஏற்றி வைப்பாங்க. அதெல்லாம் என்ன பண்ணாலும் துன்பத்தை தரக்கூடியது. அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க எப்பவுமே. அதுக்குன்னு ஒரு மெழுகுவர்த்தி வச்சுக்கோங்க, அதுக்குன்னு ஒரு விளக்கு வச்சுக்கோங்க, தனியாக அதை ஏற்றி வைக்கலாம். கரண்ட்டு போனால் டக்குன்னு ஒரு இருட்டில் இருக்கக்கூடாது, எப்பவுமே இருளோன்னு கிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி. அதே மாதிரி நான் சொல்கிற மாதிரி ஒரு விளக்கு, இப்போ நீங்கள் ஒரு குத்து விளக்கு ஏற்றுறமா ஏற்றுங்க, ஒரே ஒரு குத்து விளக்கில் 3 திரி போட்டு ஏற்றுங்க. எப்பவுமே ஒற்றைப்படையில் லாபம் நஷ்டம் லாபம் நஷ்டம் வருது இல்லைங்களா, அது வரும்போது ஒற்றைப்படையாக இருந்தால் மட்டும்தான் லாபம்னு முடியும். அதனால தான் அந்த விளக்குடைய அந்த அரும்பை கூட எண்ணி பார்த்து வாங்குவாங்க, லாபம் நஷ்டம்னு சொல்லி தான் பார்த்து வாங்குவாங்க. எப்பவுமே லாபம்னு ஆரம்பிக்கணும் நம்ம. அப்போ அது லாபத்தில் முடியும் பொழுது நம்மளுக்கு நல்லாவே இருக்கும். ஃபோட்டோஸ் கூட சரிதான், சாமி படங்கள் கூட சரிதான். கரெக்டாக அளவோட ஒன்றோட ஒன்று நெருக்கமாக இல்லாமல் அளவோட ஒரு படமாக இருந்தால் கூட அளவோட வச்சு அந்த படத்துக்குரிய பூவை வச்சு பூ ஒரு விளக்கு ஏற்றுனீங்கன்னா ஒரு விளக்கு ஏற்றாதீங்க எப்பவுமே, ரெண்டாவது ஒரு விளக்கு ஏற்றணும், ரெட்டை விளக்கு ஏற்றக்கூடாதுன்பாங்க. அதுக்காக 3 விளக்கு எப்பவுமே 3 விளக்கு என்பது வீட்டில் நல்ல ஒரு சுபிக்ஷத்தை உண்டு பண்ணும், நம்ம வீட்டுக்கு ஐஸ்வர்யத்தை உண்டு பண்ணும். முடிந்த அளவுக்கு எப்போல்லாம் நீங்கள் விளக்கு ஏற்றுறீங்களோ 3 விளக்காக ஏற்றுங்கள். அதுக்கும் மீறி 5 விளக்கு ஏற்றுறோமா 7 விளக்கு ஏற்றுறோம்னா அது உங்களுடைய சௌரியத்தை பொறுத்தது. அதே மாதிரி ஒரு மலராவது விளக்குக்கு வைக்காமல் விளக்கேற்றாதீங்க. இப்போல்லாம் உதிரி பூக்கள் அருமையாக கிடைக்க ஆரம்பிக்குது நம்மளுக்கு. சாமந்தி பூலேருந்து ரோஸு, சின்ன சின்ன பட்டன் ரோஸ்லாம் அருமை அருமையாக கிடைக்குது. நிறைய நாளும் இருக்குது. ஒரு வாரம் 10 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா கூட நிறைய இருக்குது. அதில் ஒரு பூவாவது எடுத்து நம்ம படத்துக்கிட்ட வச்சு விளக்கேற்றுங்க. நம்ம செடியில் நம்ம வீட்டிலே ஒரு செடி வச்சு அதுலேருந்து ஒரு பூவை எடுத்து நீங்கள் வச்சாலும் சந்தோஷம்தான். ஏன்னா விளக்கேற்றுறதுல நிறைய டவுட்டு. அது கூட அதே மாதிரி அந்த தாமரை தண்டு திரி சொன்னேன் இல்லைங்களா, அதை போட்டு ஏற்றலாம். அப்புறம் அது இன்னொன்று சொல்கிறேன், வேப்பெண்ணெயில் நீங்கள் விளக்கேற்றுற மாதிரி இருந்தால் அதை வெளியில் வச்சு ஏற்றுங்க, இல்லை நடு ஹாலில் வச்சு ஏற்றலாம். வேப்பெண்ணெய் விளக்கெல்லாம் பூஜை அறையில் ஏற்றாதீங்க, சரிங்களா? ஆனால் நம்ம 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 நினைக்கலாம் அது வேப்பிலை என்பது அம்மனுக்குரியது தானே, அது ஏமா வேப்பெண்ணெய் சாமி அறையில் ஏற்றக்கூடாதுன்னா அது ஒரு கசப்பு என்பது ஒன்று உண்டு. அதனால் சொல்கிறேன், நீங்கள் எக்காரணம் கொண்டும் அந்த வேப்பெண்ணெய் விளக்க, அதே மாதிரி இழுப்பெண்ணெய் விளக்கு, விளக்கு எண்ணெய் விளக்கு, விளக்கு எண்ணெய் விளக்கு ஏற்றலாம் தாராளமாக. இழுப்பெண்ணெய் விளக்கு கூட தனியாக ஏற்றணும், பூஜை அறையில் வச்சு ஏற்றாதீங்க, நல்லதே நடக்கும். நான் இன்னொரு